இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 81:7. நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். மேரிபாவின் தண்ணீர்களிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பெலனாகிய தேவனே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. யாக்கோபின் தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் நீ செய்த எல்லா நன்மைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், கிருபைகளுக்காய், உபகாரங்களுக்காய், காருண்யங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறது. புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பங்களும் நிரப்பப்பட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களும் காலையில் தேவனை தேடுகிற குடும்பமாய் மாறட்டும் அப்பா. தேவ சமூகத்தில் காத்திருக்கிற குடும்பமாய் மாறட்டும் அப்பா. தேவ வசனத்தை உட்கொள்கிற குடும்பமாய் மாறட்டும் அப்பா. தேவ வசனத்தின் ஆசீர்வாதங்களை பெறுகிற குடும்பமாய் மாறட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் நீங்கள் கொடுத்த வார்த்தையின்படியே நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். ஆண்டவரே, எந்தெந்த குடும்பங்கள் நெருக்கத்தின் சூழ்நிலையில கடந்து போகிறாங்களோ அந்த நெருக்கத்தின் பாதைகளை கர்த்தர் மாற்றி விசாலமான வாசல்களை உண்டாக்கி தரும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எல்லா நெருக்கத்தின் சூழ்நிலைக்கு தப்புவிக்கிற தேவன் நீங்க தானே ஏசப்பா. மறைவிடத்திலிருந்து உத்தரவு அருளி செய்கிற தேவன் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் சோதித்து அறிந்திருக்கிற தேவன், இன்னைக்கு ஜெபிக்கிற குடும்பங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறவர், நெருக்கத்தின் பாதைகளையும் போராட்டத்தின் பாதைகளையும் கண்ணீரின் பாதைகளையும் கர்த்தர் மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. தேவைகளை சந்திங்க. உங்க திருநாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் சோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.